பொன்முகலியினுடைய கடவுளுக்கு பின் அப்படின்ற தொகுப்பு அந்த தொகுப்பை குறித்து எழுத்தாளர் மயன் அவர்கள் பேசுவார் மயன் என்கிற பேர் வந்து சமீப காலத்தில் நாம் வெத்து அவருக்கு நாம் சூட்டிய பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம் நான் சூட்டிய பேர்னு கூட சொல்லலாம் என்ற பேரில் ரெண்டு சிறுகதைகள் எழுதியிருக்காரு இனி வரக்கூடிய சிறுகதைகள் எல்லாமே என்ற பேரில் தான் வெறும் அப்படின்ற அறிவிப்போடு அவரை நான் பேச அழைக்கிறேன் நண்பர்களுக்கு வணக்கம் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருநதியோட பழைய தொகுப்பு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்ப அந்த தொகுப்புல வந்து ஒரு கவிதை இருந்துச்சு அது ஒரு பெண் எழுதின கதை கவிதை அதுல வந்து ஒரு மூணு நாலு இடத்துல அது வந்து ஒரு ஆண்குரிய சிதைக்கிறத பத்தியான ஒரு கவிதையா இருந்துச்சு அதை படுத்தோடனே எனக்கு ஒரு பெரிய ஒவ்வாமைன்னு சொல்லலாம் இல்லைன்னா ஒரு அதை அப்படியே மூடி வச்சிட்டேன் அதுக்கு மேலே அதை படிக்க முடியல ஸோ அந்த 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 அதுலேருந்து ஒரு ஓமையிலேருந்து இருந்து நான் அதுக்கப்புறம் ஒரு மாதிரி தள்ளி வச்சுட்டேன் ஸோ அதுக்கப்புறம் வந்து பொதுவாக பெண் கவிஞர் பெண் பெண் ஆளுமைகள் எழுதக்கூடிய படைப்புகளை வந்து ஒரு மூணா நான் எனக்கு ஏத்தாப்புல நான் பிரித்துக்கிட்ட பின்னாடி அந்த அந்த நம்ம சுண்டி இழுக்குதுல ஒரு இடம் ஒரு ஆண் கூறிய சி ஒரு ஆணா அதை வாசிக்கிறப்போ ஏற்படக்கூடிய ஒரு ஒரு பதட்டம் அந்த அந்த கவிதையில் அந்த மாதிரியான சொல்முறைக்கு வந்து இதில் எந்த இடம் இருக்குதுன்னு ஒரு பிரிவை நான் வச்ச பின்னாடி அதுக்கு ஒரு இடம் வருது ஸோ என்னோட வாசிப்புக்காக நான் பெண் ஆளுமைகளோட படைப்பை வந்து ஒரு மூணாக பிரிச்சுக்கிட்டேன் இந்த மாதிரியான நம்மளை சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு படைப்பை ஒன்றாகவும் பெண் எழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை மேலே பெரும்பான்மையான எழுத்தாளர்கள் பெண் எழுத்தாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பிளேன்னு சொல்ல ஒரு கிரவுண்டு சொல்லலாம் அது வந்து ஒரு பெண் எழுத்தாக நான் அதை பிரித்து வச்சுக்கிட்டேன் இதுக்கடுத்து ஒன்றா வந்து ஆத்தர்னு நிற்கிற ஒரு இடம் அதாவது பெண் குரல் இல்லாமல் பெண்ணோட பிரச்சனை இல்லாமல் பொதுவான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிற ஒரு ஆத்தருன்ற நிலையில் உள்ள பெண் எழுத்தாளர்கள் ஸோ நான் பெண் எழுத்துன்னு சொல்கிற இடத்துல வந்து கமலதாசை வந்து அதோட ஒரு சாதனையாளராக சொல்லலாம் அவங்களோட பறவை வாசனை அப்படின்ற தொகுப்பில் வரக்கூடிய கதைகள் நான் இது ஆத்தருன்னு சொல்லக்கூடிய இதில் வந்து மாஸ்து மாஸ்தர் தேவி குர் அல் குர் அதுல் ஹைதர் ஸோ அவங்களோட கதையை சொல்லலாம் இப்போ நான் இந்த முகலியோட கதையை வந்து எந்த இடத்துல வைப்பேன் அப்படின்னா பெண் எழுத்துன்னு வரக்கூடிய அந்த தளத்தில் வச்சு நான் அதை பற்றி பேசலான்ட்ருக்கேன் ஏன்னா இவங்களோட இதில் உள்ள ஒரு பத்து கதை இருக்கு இந்த பத்து கதையும் வந்து பெரும்பான்மையாக பெண்ணோட குரல்லே பேசுது ஸோ அவங்க வந்து அவங்க கதைக்காக தன்னோட குரலை மாற்றிக்கல பெண் குரலை நின்று பெண்ணோட பிரச்சனையை வந்து பெண் எப்படி ஒரு சமூகத்தை எதிர்கொள்கிறா இல்லை சுற்றி இருக்கதை எதிர்கொள்ளான்றதை பற்றி தான் பேசுறது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது இதில் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கதையாகவே எல்லாமே இருக்குது பிளைனாக இருக்குது இதில் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பிடிச்ச கதை அப்படின்னு நம்ம சொல்லலாம்னா தேன் கூடு அப்படின்னு ஒரு கதை தேன் கூடு வந்து என்னென்னா வந்து ஒரு மாநகரத்தில் இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வந்து தேன் வந்து கூடு கட்டியிருக்குது ஸோ அந்த அந்த கேரக்டர்ஸ்க்கு வந்து அது ஒரு ஒமா ஓவாமை ஏற்படுத்துது ஸோ தேனோட அதை பார்த்தாலே ஒரு அலர்ஜி ஸோ அதை வந்து எப்படியா அதை அங்கேருந்து அகற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துல வந்து கொல்லாமல் அகற்ற முடியாது ஸோ அவங்க கொல்லாமல் தான் அகற்றணும்னு ஃபஸ்ட் நினைக்கிறாங்க ஆனால் அதை அப்படி பண்ண முடியறதுனால ஒரு டீம் வந்து அதை அப்படியே மொத்தமாக கொண்டு அழிச்சிட்டு போயிடுது திருப்பி ஒரு பத்து பதினாலு கழிச்சு பார்த்தா திருப்பி அதே இடத்துல அதே தேன் கூடு கட்டிடுது ஸோ திருப்பி வந்து அதை அழிக்கிறதுக்கு வர்றாங்க இப்போ அந்த அந்த கேரக்டர் அந்த மெயின் கேரக்டர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா தடவை வந்து இந்த இடத்துல தேன் கூட்டு கட்டுச்சுன்னா நம்ம வந்து இந்த வீட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்றது இது இது அப்படியே முடிஞ்சிருது ஸோ இதில் இதில் எந்த இடத்துல இது நல்ல கதையாக மாறுது அப்படின்னா இந்த மாநகரத்தில் வந்து ஒரு சுயநலம் இருக்கும் எல்லாம் சரி தேன் இருக்கணும் எல்லாமே இருக்கணும் ஆனால் நான் நான் தானே மொதல் எனக்கு அப்புறம் அது அப்படின்ற ஒரு ஒரு இடம் இருக்குல்ல அது இல்லாமல் யாராலையும் இங்கே தாண்ட முடியாது அந்த இடத்த அப்படியே வைக்கிற ஒரு இடம் இருக்குது நேர்மை இருக்குது இந்த கதையில் ஸோ இந்த கருவை எடுத்து யார் எழுதினாலுமே வந்து இந்தளவுக்கு அந்த செல்ஃபிஷ்னஸ் அப்படியே வைக்க முடியுமான்னு என்னால் சொல்ல முடியாது இந்த கருவை சார்ந்து எழுதுகிற எல்லாருமே அதை தாண்டி போயிட்டு அது ஒரு சூழலை பாதிக்கும் இது ஒரு எல்லா பிறக்காமல் நான் சொகுசாக இருக்கேன் சொகுசுக்காண்டி இன்னும் அழிக்கணுமா இப்படின்ற ஒரு இடம்லாம் இருக்கும் ஆனால் அதெல்லாம் இல்லை எனக்கு நான் இங்கே இருக்கேன் எனக்கு தேவை அப்படின்னு நம்ம மாநகரத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஒரு அசலான ஒரு விஷயத்தை அது அப்படியே வைக்கிறனால இது இன்னமும் ஒரு நல்ல கதையாக மாறுது ஸோ இதுக்கடுத்து இன்னொரு ஒரு கதை பார்த்தோம்னா வடு அப்படின்னு ஒரு கதை வடு பொதுவாக நான் நேற்று ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருந்தப்போ வந்து ஒரு பெண் எழுத்தாளர்களோட தொகுப்பு இருந்துச்சு அதில் வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு கதை இதே பேரில் இருந்துச்சு சுமதி ரூபன்னு ஒருத்தவங்க அப்புறம் உமா மகேஸ்வரின் ஸோ பெண் எழுத்தலோட சிக்னிஃபிகன்ஸான ஒரு தலைப்பாக அது இருக்க எனக்கு தோணுச்சு ஆனால் இந்த இடத்துல இப்போ இவங்க பொன்முகலியில் இந்த வடு அப்படின்றது எப்படி மாறுது அந்த இப்போ அவங்க கடந்து இப்போ அவங்க முன்னாடி எழுதுனவங்க எல்லாமே அதை பெர்சனலாக ஒரு ஹேண்டில் பண்றாங்க வடு அப்படின்றத பொதுவான அவங்களுக்கு நேர்ந்த இல்லை அவங்களுக்கு அவங்களோட உள்ளத்தில் நேர்ந்த ஒரு ஒரு கீரலா ஆனால் இது எப்படி அதாவது உடல் மூலமாக உள்ளத்தில் நேரக்கூடிய த கீரல் ஆனால் இதில் இந்த தொகுப்பு எப்படி மாறுதுன்னா வந்து இது பெங்களூரில் நடக்கிற மாதிரியான ஒரு கதையாக மாறுது ஆரம்பிக்குது இதை கொஞ்சம் தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி போனோன்னே நம்மளுக்கு தெரியுதுன்னா இது ஒரு சீக்கியரை போய் சந்திக்கிறாங்க ஸோ மறுபடியும் ஒரு சீக்கிய கலவரத்தை பற்றி ஒரு கதையா அப்படின்ற மாதிரி அதுலேயே வருது அதுக்கான ரெஃபரன்ஸும் வருது ஆனால் இந்த கதை ஒரு இடத்துல எப்போ மாறுது அப்படின்னா அந்த சீக்கியரை பார்க்கில் சந்திக்கிறாங்க அப்புறம் அவங்க இயல்பாவே அந்த ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே மாறுறாங்க அவங்க ஒவ்வொருத்தங்க அவங்க கதையை மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க அப்போ அந்த சீக்கியர் சொல்கிறாரு நாங்கள் இங்கே வந்து பெங்களூரில் செட்டிலான கதை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பற்றி சொல்கிறாரு அவங்க அம்மா வந்து எப்பயுமே வந்து அதாவது இவங்களோட மாற்று எதையுமே வந்து அவங்கள அவங்கள போய் பாதிக்கவே இல்லை அவங்க அவங்களே வருத்திக்க ஒரு நிலைமையில் இருந்துக்கிட்டே இருக்காங்க அந்த அவங்க ஏன் அவங்கள வருத்திக்கும் அது அவங்க நல்லா ஒரு நில நிலச்சோதானதாக வாழ்ந்த ஒரு ஒரு பெண்மணி அவங்க இந்த ஒரு மாறி வர இடத்துல போய் கீழ்நிலையிலிருந்து தன்னோட வாழ்க்கையை தொடங்கணுன்றது ஒரு இடம் இருக்குது ஆனால் அது இல்லை அவங்களை வருத்தறது இந்த சீக்கிய கலவரம் ஆரம்பித்த பின்னாடி வந்து அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு வர்றப்ப வந்து அவங்க ஹஸ்பண்டோட தங்கச்சி இருக்குது ஸோ அது மீன்ஸ் அத்தை ஸோ அந்த அத்தையும் இந்த ரெண்டு குழந்தைகளையும் கூப்பிட்டு வர்றப்போ வந்து ஒரு ட்ரெயின் ட்ராஜடியில் வந்து அந்த அத்தையை வந்து காப்பாற்றணும்னா தன்னோட குழந்தையை விடணும் இல்லை தன்னோட குழந்தையை காப்பாற்றணும்னா அந்த அத்தையை விடணும் அப்படின்ற ஒரு மொமெண்ட் வர்றப்ப அவங்க அத்தையை தள்ளி விட்டுட்டு இந்த குழந்தையை காப்பாற்றாங்க ஸோ இது அவங்கள வாழ்நாள் ஃபுல்லாக அந்த பிரச்சனையை அக்கிக்கிட்டே இருக்குது இந்த இடத்துல வர்றப்போ வந்து கதை வந்து சரி இது முன்னாடி இந்த மாதிரியான கதை இல்லை இவங்க அதாவது இவங்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் ப்ளே பண்ணல அப்படின்ற ஒரு இடமா மாறுது அது நம்மளோட வாசகரோட ஏற்பவும் மாறி கொஞ்சம் கதை மாறுது அதுக்கப்புறம் அது கர்நாடகாவில் நடக்கிறனால பெங்களூர் நடக்கிறனால அது அவங்களுக்கு ஏற்கனவே அங்கே ஒரு த தமிழர் கன்னட பிரச்சனை வருது அந்த பிரச்சனையில் அது அவங்க செல்ஃபாக அவங்களுக்கு அதே மாதிரி நகளுது ஸோ அது வர்றப்போ வந்து அந்த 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 இடம் திருப்பி அங்கே வந்து திருப்பி ஃப்ளோரிஸ் ஆகிறப்ப வந்து கதை கொஞ்சம் அப்போ வந்து முழுமை ஒரு நல்ல ஒரு கதையோட ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது அந்த அதாவது ஒரு கதையை அவங்களுக்கு கேட்டது அவங்களுக்கு ஒரு அனுபவமாக மாறுறது இருக்குல்ல அந்த இடத்துல இந்த கதை வந்து நல்லாவே மாறிடுது அதில் ஒரு இந்த தொகுப்பில் வந்து இது ஒரு நல்ல கதையான எனக்கு தெரிஞ்சு அடுத்து மல்லிகான்னு ஒரு கதை மல்லிகா வந்து இது ஒரு இது தொகுப்போட மெயின் முக்கியமாக ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பென்ற இடத்துல இருந்து அது பெண் பிரச்சனையை வந்து எவ்வளோ அழகாக ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஆனால எவ்வளவு முயன்றாலும் எவ்வளவு வேஷம் போட்டாலும் பெண் அணிச்சியாக சில விஷயம் எழுதுவா எழுதுவாங்க அந்த அந்த தருணத்தை அந்த இதை போய் நான் ஒரு ஆண் வந்து எழுதவே முடியாது அதுதான் அதுக்கு வந்து நம்பத்தன்மையும் சரி அது ஒரு கலை ஒருமையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா எனக்கு தெரியுது ஸோ அந்த இருந்து பார்த்தோம்னா மல்லிகா கதை வந்து ஒரு ஆணால் எழுத முடியுமான்னு தெரில மீன்ஸ் அது வந்து ரொம்ப டெப்த்தான ஒரு கதை கிடையாது ஆனால் ரொம்ப அனிச்சியாக சில விஷயம் நடக்கும் அதை எழுதுகிற இடம் இருக்குல்ல அது வந்து அதுக்கு இந்த இந்த தளம் தேவைன்னு நினைக்கிறேன் நான் ஸோ மல்லிகா கதை வந்து இரண்டு பெண்கள் வந்து வேப்பம்பழம் பொறுக்கிறதுலேருந்து ஆரம்பிக்குது ஸோ இதில் ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த அந்த ஸ்டார்டிங் ஏரியா வந்து கொஞ்சம் சம்பந்தம் இல்லாமல் இருக்குது அப்புறமேல் திருப்பி அதிலிருந்து கவிதான்ற பொண்ணு அவங்க தான் பேசுகிறாங்க அதை பற்றி சொல்கிறாங்க அவங்க அந்த மல்லிகான்ற கேரக்டர் பற்றி நினச்சிக்கிறது ஸோ மல்லிகா கேரக்டர் எப்படி ஃப்ளோரிஸ் ஆகுது மல்லிகா கேரக்டர் வந்து வீட்டில் அதாவது படிக்க போகிறதில்ல வேலைக்கு போட்டு போகிறாங்க வேலைக்கு போய் அங்கே ஒரு சின்ன ஒரு அஃபெக்ஷன் வருது அது வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்க வேலைக்கு அனுப்பலை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறாங்க அப்போ கேபிள் டிவி வருது இந்த கேபிள் டிவி வருது கேபிள் டிவினால் வந்து கேபிள் கனெக்ஷன் கொடுக்குற அந்த ஒரு கணேசன் ஒரு கேரக்டர் அந்த கணேசன் கேரக்டர் மேலே ஒரு அஃபேர் அஃபேர் வந்து அது கொஞ்சம் காதலாக மாறுது அப்படியே போயிட்டே இருக்குது அது வீட்டுக்கு தெரிஞ்சு அதையும் திருப்பி பிரித்து வச்சுருக்காங்க ஸோ இந்த இடத்துல வந்து அதை அட வீட்டிலே அடைச்சி வச்சனால அந்த கேரக அந்த மல்லிகா வந்து அது மேலே ஒரு ரொம்ப அஃபேரோட ரொம்ப கையெல்லாம் கீறி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறான் திருப்பி இந்த செல்வின்ற கேரக்டர் தான் கூட திருப்பி ஒரு நாள் ரொம்ப நாள் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழித்து திருப்பி ஒரு கடை தெருக்கு போகிறப்ப வந்து எதேச்சி அந்த கணேசனை பார்க்குறாங்க பார்க்குறப்ப வந்து மல்லிகா கேரக்டர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தலையை குனிஞ்சிட்டு ஏதோ தப்பு பண்ண மாதிரி வந்து அவனோட முகத்தை பார்க்கவே இல்லை தலையை குனிஞ்சிக்கிட்டே இருக்க அவன் கிராஸ் பண்ணி அந்த இடத்த விட்டு போகிற வரைக்கும் ஸோ திருப்பி வந்து திருப்பி ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு வந்து அந்த ம என்ற பொண்ணு காணாமல் போயிடுது அப்போ வந்து எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த கணேசன்ற பையன் கூட வந்து ஓடி போயிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வருது ஆனால் அங்கே போய் தேடி பார்த்தா அது ஏற்கனவே ஒரு பொன் பையனை ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு மாரிய பொண்ணு அவன் அப்படின்னு இல்லாமல் போயிடுறான் ஸோ இந்த இடம் இருக்கலாம் போய் தலையை குனிஞ்சு பார்க்குறான்றது அதை வந்து ஒரு ஆன் ரைட்டரால் எழுத முடியுமான்னு எனக்கு தெரில அது எழுதினால வந்து ஒரு மாதிரி போலியா இருக்கும்னு தோணுது இந்த மாதிரி ஒரு சில இடம் வந்து இந்த கதையில் வந்து ரொம்பவும் நல்லாவே வந்துருந்துச்சு அதுவும் இல்லாமல் இதை இது ஒரு ஆணை எழுதுனா வந்து இதை வந்து ஜென்ரலைஸ் பண்ணலாம் இல்லை வந்து குற்றப்படுத்தலாம் இல்லைன்னா ரொம்ப வந்து அப்கிரேட் பண்ணுற இந்த மாதிரியான விஷயம் இருக்கும் அந்த இடத்துல வச்சு எழுதுறேன்னு அது வந்து இந்த கதையில் வந்து கரெக்டாக வந்துருந்துச்சு இந்த அடுத்த கதை வந்து பிறகு அப்படின்னு ஒரு கதை பிறகு கதை வந்து ஒரு அமெரிக்க அறிவியல் திருகதை மாதிரி ஒரு நாள் தூங்கி எழுந்திரிச்சா வந்து உலகத்தில் தான் மட்டும்தான் இருக்காங்க மற்ற எல்லாருமே வந்து இல்லாமல் போயிடுறாங்க யாருமே இல்லை ஸோ அந்த மாதிரி ஆரம்பிக்க அந்த மாதிரி நிறையா கதையுமே வந்துருக்கு அந்த அந்த ஜன்னல் படமும் நிறையா வந்திருக்கு ஸோ அந்த மாதிரி போய் போகிறப்ப வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போகிறாங்க அந்த இடையில வந்து அவங்களோட குடும்பத்தில் நடந்த எல்லா அந்த நினைவுகள்லாம் திரு திருப்பி வந்துக்கிட்டே இருக்குது அவங்க அம்மா வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஓவியராக இருக்காங்க ஒரு படிக்கக்கூடியவங்களாக இருக்காங்க ஸோ அதனால் அவங்க அம்மாவுக்கும் அந்த பொண்ணுக்குமான ஒரு அஃபெக்ஷன் வந்து எப்பயுமே கிடையாது ஒரு ஒரு டைம் வந்து ஓவியம் இருக்கப்ப உள்ள போனதுக்காக வந்து திட்டு வாங்கிட்டு அந்த பொண்ணு ஓடி போயிடுது திருப்பி வந்து அவங்களை சமாதானப்படுத்தி அந்த மாதிரியான ஒரு ஒரு ரிலேஷன் தான் அவங்களுக்குள்ளே இருக்குது அவங்க அப்பா தான் வந்து அந்த பொண்ணுக்கு மெயினான ஒரு ஒரு பாண்டேஜ் கொடுக்குறாரு இல்லைன்னா அதை தட்டி கொடுத்து அது எல்லாத்தையும் கூட கூட்டு போயிடுறது செஸ் விளாடுறது சமைக்கிறது இந்த மாதிரி கூடுதல் எல்லா இதுலேயும் இருக்கார் அதனால் அவங்க இயல்பாகவே அந்த பொண்ணுக்கு வந்து அவங்க அப்பாவை நோக்கி தான் எல்லாமே போகுது அப்பா மேலே ஒரு பெரிய கனெக்ஷன் உருவாகிறது வந்து அம்மாவுக்கிட்ட உருவாகவே இல்லை ஸோ இந்த இதில் வந்து அதனால் கொஞ்சம் டீனேஜாக வளர்ந்த பின்னாடி வந்து அந்த பொண்ணு வந்து அம்மா வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறான் எதுக்கடுத்தாலும் சண்டை போடுறா அதாவது அவங்க அம்மா அந்த அந்த ஐடியா இருக்கலாம் அம்மான்ற இடத்த வந்து அவங்க கொடுக்க விரும்பவே இல்லை எல்லாம் விட்டு விளையிட்டே இருக்காள் ஸோ இந்த இந்த இடத்துல இன்னொரு காதலனை சந்திக்கிறாள் இந்த காதலன் கூட ஒரு பாண்ட் ஏற்படுது அந்த காதலனுக்கு உங்கள் அப்பா அம்மா மேலே ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி வேணும் ஒரு மாதிரி லட்சியமாக லைஃப்பை வந்து பேர ஒரு இடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு குடும்ப அமைப்பாக இருக்குது இந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்க அந்த பொண்ணுக்கு இப்படி இருக்கக்கூடாது நான் இதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல தான் அவன் அடுத்து எதிர்த்த பின்னாடி யாருமே இல்லாமல் போகிறாங்க அப்போது வந்து அவள் திருப்பி யோசிக்கிறேன் என்னென்னா யாராவது வரமாட்டாங்களா யாராவது வந்து இல்லை இதெல்லாமே கனவு நீ தூய் எழுந்திரிச்சு தான் இருக்க எந்திரிச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிற சொல்ல மாட்டாங்களு யோசிக்கிறா அதோட ஒரு கதை முடிஞ்சிடுச்சு ஸோ இந்த கதை வந்து எனக்கு பிடிச்ச இடம் என்னன்னா வந்து நம்ம வந்து பல பிரச்சனை காரணம் வந்து வெளியே எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருக்கோம் இவங்க மட்டும் என் லைஃப்பில் இல்லைன்னா வந்து எனக்கு பிரச்சனை இல்லை இந்த இடம் இல்லைனா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு ஆனால் அவங்க இல்லாமல் போனாலும் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும் இப்போ லைஃப்பை நம்ம போய் அப்படி அதை வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த வந்து இது இது உருவாக்கி அதில் பிளே பண்ணுது அதனால் இந்த இந்த கதை வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி அதே மாதிரி அந்த ஜேனரை வந்து அது கையாண்ட விதமும் நல்லா இருந்துச்சு அப்புறம் இதோட ஒரு ரெண்டு மூணு கதையை வந்து கனான்ற ஒரு கதை வந்து சரியாகும் அது மீன்ஸ் ஒரு வாசக வாசிப்பு வாசகனோட அனுபவமாக மாறாமல் வெறும் அப்டிராக்டாக கண் அதாவது நம்மளோட கனெக்ட் கனெக்டாகவும் அப்டிராக்டாகவே இருக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு க கவிதைக்கான கருவாக பல இடத்துல அப்படியே சதறி இருக்குது அது ஒரு கதையாகவே மாறலையோ அப்படின்ற மாதிரி ஒரு வடிவ சோதனையாக இருக்கக்கூடிய ஒரு கதையும் இருக்குது இந்த மாதிரி ஒரு மூணு நாலு கதையும் இருக்குது ஸோ அந்த கதை அந்த அந்த கதையை தவிர்த்து பார்த்தோம்னா இந்த தொகுப்பில் இருக்க மோஸ்ட்லி ஒரு ஒம்பது கதையுமே வந்து ஒரு நல்ல தான் எனக்கு தோணுது நன்றி இந்த தொகுப்புகள் குறித்து உரையாற்றிய அருண்மொழி ஸ்ரீனிவாஸ் சக்திவேல் ஞானசேகரம் அஜய் பிர்சா மயன் ஆகியோருக்கு உங்களுடைய பலத்த கரவொளியோடு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் Uh, nandri